இந்த சென்னை மாநகரிலே கோயம்பேடு என்ற இந்த சிவஸ்தலமானது அருள்மிகு குசலவபுரீஸ்வர சுவாமி என்றும் குறுங்காலீஸ்வர சுவாமி என்றும் அழைக்கப்படுகிறார். இறைவியார் தர்மசம்வர்தனி என்று வடமொழியிலும் அறம் வளர்த்த நாயகி என்று தமிழிலும் அழைக்கப்படுகிறார்கள். இருவரும் வடக்கு பார்த்த சன்னதியாகும். கோயம்பேடு என்ற ஊரும் இல்லை, வடக்கு பார்த்த சன்னதியும் இல்லை, மடக்கு போல லிங்கமும் இல்லை, குறுங்காலீஸ்வரர் என்ற பேரும் இல்லை என்பது இந்த தலத்துக்குடைய தனி சிறப்பாகும். இறைவனார் இந்த தலத்திலே வடக்கு முகமாக சுயம்பு திருமேனியாக எழுந்தருளியுள்ளார். இரண்டாம் குலோத்துங்கன் அரசர் இத்தலத்துக்கு இந்த வழியே வரும்பொழுது இறைவனுடைய ஆக்ஞைக்கு உட்பட்டு அவருடைய தேரானது சிவலிங்கத்து மேலே ஏறி தேரானது நகரமாக.